புகழ் அனைத்தும் இந்த அண்ட சராசரங்களை படைத்த ஏக இறைவன் ஒருவனுக்கே.
லாஸ்ட் வீடியோவில் யூதர்களுடைய தனாக் என்ற பழைய ஏற்பாடுக்கும் கிறிஸ்தவர்கள் உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய புதிய ஏற்பாடு புத்தக தொகுப்புக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை அப்படின்னு பேசியிருந்தோம். அதனுடைய தொடர்ச்சியா இந்த வீடியோல அது எதன் அடிப்படையில்ன்றதை பார்க்க போறோம்.
அதற்கு முதல் ஆதாரமாக புதிய ஏற்பாடு நூலில் மத்தேயு என்று எழுதப்பட்ட அந்த முதல் நூலை பார்க்கலாம். மத்தேயு என்ற பெயரால் எழுதப்பட்ட அந்த புத்தகம் மத்தேயு என்பவரால் எழுதப்படவில்லை என்றுதான் அதன் முன்னுரை சொல்லுகிறது.
பல பைபிள்கள்ல முன்னுரைன்றதே கிடையாது. அந்த முன்னுரை அவங்க ஏன் எடுத்தாங்க அப்படின்னா, அந்த முன்னுரை இருக்கும் பட்சத்துல பல மக்களுக்கு சந்தேகத்தின் அடிப்படையில விசுவாசம் இழந்து போயிடுவாங்க. அதனாலதான் முன்னுரையே தூக்கிட்டாங்க.
ஆமா
இந்த ஆர்சி பைபிள்ல, ரோம கத்தோலிக்க பைபிள்ல முன்னுரை இருக்கு.
ஆமா
அந்த முன்னுரையில தெளிவா நீங்க சொன்னது போல மத்தேயு என்ற புத்தகம் இயேசுவின் சீடரான மத்தேயுவால் எழுதப்படலைன்னு சொல்லிருக்கு.
ஆமா. அதாவது மத்தேயுவின் சீடரோ அல்லது குழுவினரோ தொகுத்து எழுதியிருக்கலாம் என்றுதான் மத்தேயுடைய முன்னுரை சொல்லுகிறது. ஆக இதிலிருந்து மத்தேயு என்ற புத்தகம் இயேசுவின் சீடரான மத்தேயு என்பவரால் எழுதப்படவில்லை என்பதை தெளிவாக புரிந்து கொள்ள முடிகிறது.
உம்
மத்தேயு என்ற பெயரில் யாரோ ஒருவர் என்னெல்லாம் எழுதியிருக்கிறார்னு பார்க்கலாமா?
நிச்சயம்
முதலாவது ஆய்வாக மத்தேயு முதலாவது அதிகாரத்தில் இருபத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தி மூன்று வசனங்களை வாசிப்போமா?
நிச்சயம் நான் வாசிக்கிறேன்.
ம்.
அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார் என்றான். தீர்க்கதரிசி மூலமாய் கர்த்தராலே உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப் இதெல்லாம் நடந்தது. அவன், இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார்கள் என்று சொன்னான்.
அதாவது ஏசாயா என்ற ஒரு தீர்க்கதரிசி இயேசுவின் பிறப்பு செய்தியை பற்றி பழைய ஏற்பாட்டு நூலில் சொன்னதாக மத்தேயு நூலில் யாரோ ஒருவர் எழுதியிருக்கிறார். இந்த வசனம் ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்துல ஏழாவது அத்தியாயத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த வசனம் யாருக்காக சொல்லப்பட்டது, எந்த காலத்தில் சொல்லப்பட்டது, எதற்காக சொல்லப்பட்டது என்று ஆய்வு செய்து பார்த்தால் உண்மையை எளிதாக புரிந்து கொள்ளலாம்.
நீங்க சொன்னது போலவே அந்த வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியோட ஏழாவது அதிகாரத்துல தான் இருக்கு.
ம். ம். ம்.
இந்த ஏழாவது அதிகாரம் என்ன சொல்லுது அப்படின்றத நம்ம முதல்ல இருந்து வாசிச்சாதான் தெரியும்.
ம்.
அதோடைய சாராம்சத்தை நான் சொல்றேன்.
ம்.
யூதா தேசத்து ராஜாவான ஆகாசுக்கு எதிராக வடக்கு தேசமான இஸ்ரவேல் தேசத்திலிருந்து பெக்காவும் சிரியா நாட்டு ராஜாவான ரேட்சனும் படையெடுத்து வராங்க.
ம். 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 ஆமா.
இதனால யூதா தேசத்து ராஜாவான ஆகாசு பயத்துல இருக்கிறான்.
ம்.
அப்ப கர்த்தர் ஏசாயா தீர்க்கதரிசி அனுப்பி தீர்க்க தரிசனமா சொல்றது என்னன்னா, நீ பயப்படாத, தைரியமாயிரு, இன்னும் அறுபத்தஞ்சு வருஷத்துல இந்த எப்ராஹிம் ஒரு மக்கள் இனமா இல்லாம ஒரே ஜனமா இல்லாம அழிஞ்சு போயிடுவாங்க அப்படின்னு சொல்றாரு.
ம். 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 இதுதான் ஆகாஷ் ராஜாவுக்கு சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனம்.
நிச்சயமா நிச்சயமா.
ம் ம் ம்
இதுக்கு அடையாளத்தை ஏதாவது கேட்டுக்க அப்படின்னு.
அதாவது கர்த்தர் ஆகாசுக்கு சொன்ன இந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறுவதற்கு ஏதாவது ஒரு அடையாளத்தை கேளுன்னு சொல்றாரு. அப்ப அவர் கேட்டாரா?
ஆமா, இல்ல, ஆகாசராஜா இதற்கான முதல்ல இந்த தீர்க்க தரிசனத்தையே ஆகாசராஜா நம்பல.
ம்
அதனால கர்த்தர் என்ன சொல்றாரு, இது நீ நம்பணும்னா நம்பணும்னா இதுக்கு ஒரு அடையாளத்தை கேட்டுக்க அப்படின்றாரு.
ம் ம்
அதையும் ஆகாசராஜா கேட்க தயாரா இல்லை. அப்ப கர்த்தராவே வழியை வந்து ஆகாசராஜாவை திட்டி ஒரு அடையாளத்தை சொல்றாரு.
அதனால ஆக ஆகாஷ் ராஜாவுக்கு சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனம் நிறைவேறுவதற்காக சொல்லப்பட்ட ஒரு அடையாளம் தான் ஏசாயா ஏழு பதினாலு இல்லையா?
ஏழு பதினாலு.
இப்ப அந்த அடையாளத்தை வாசிங்க. அந்த அடையாளத்தை யார் சொல்ல யார் கொடுக்குறா?
நிச்சயம்
யார் கொடுக்குறா?
கர்த்தராகவே ஒரு அடையாளத்தை கொடுக்கிறாரு ஆகாசராஜாவுக்கு.
கர்த்தராகவே ஒரு அடையாளத்தை கொடுக்கிறார். ஆஹ் வாசிங்க.
நான் வாசிக்கிறேன். அதனால் ஆண்டவர் தாமே உங்களுக்கு ஒரு அடையாளத்தை கொடுப்பார். இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள்.
ஆஹ் ஒரு நிமிஷம். கன்னிகை அப்படின்னு மற்ற பைபிள்ல போட்டிருக்கு இல்லையா?
ஆமா,
அது திருத்தம் செய்யப்பட்டிருக்கிறது. ஆனா இப்ப அந்த ஆர்சி பைபிள்ல பாத்தீங்கன்னா இளம் பெண் அப்படிதான் போட்டிருக்கு இல்லையா?
ஏசாயா தீர்க்கதரிசி புத்தகம் ஏழாவது அதிகாரம் பதினாலாவது வசனம்.
ம் ஆ
ஆதலால் ஆண்டவர் தாமே உங்களுக்கு ஒரு அடையாளத்தை கொடுப்பார்.
ம்
இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள்.
ம் ம்
அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவாள்.
ம் ம்
தீமையை வெறுத்து நன்மையை தெரிந்து கொள்ள அறியும் வயது மட்டும் அவர் வெண்ணையும் தேனையும் சாப்பிடுவார்.
ம் ம்
அந்த பிள்ளை தீமை வெறுக்கவும் நன்மையை தெரிந்து கொள்ளவும் அறிகிறதற்கு முன்னே நீ அருவருக்கிற தேசம் அதன் இரண்டு ராஜாக்களால் விட்டுவிடப்படும்.
ம் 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 நீங்க வாசித்த ஏசாயா ஏழு பதினாலு பதினஞ்சு பதினாறு அந்த வசனங்கள்ல ஒரே ஒரு வசனத்தை மட்டும் எடுத்து இயேசுக்கு பொருந்துற மாதிரி மத்தேயு புத்தகத்துல எழுதியிருக்கிறாங்க. அதுலேயும் சில வசனங்களை திருத்தி இருக்கிறாங்க. இளம்பெண்கிற வார்த்தைக்கு பதிலாக கன்னிகை என்று அவர் திருத்திருக்கிறார்கள். அதே போல பழைய ஏற்பாட்டிலையும் கன்னிகைன்னு திருத்திட்டாங்க. அதாவது ஆகாஷ் தீர்க்கதரிசிக்கு ஏசாயா மூலம் சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனம் என்ன? அறுபத்தி ஐந்து வருடத்துல இஸ்ரவேல் தேசம் இல்லாமல் போயிடும், அப்படித்தானே? அதற்கு அடையாளம் தான் என்னது? ஒரு இளம்பெண் கர்ப்பமாக இருக்கிறான். அவள் பெற்றெடுக்கிற பிள்ளைக்கு என்ன பேர் வைப்பா? இம்மானுவேல், இம்மானுவேல் என்று பேர் வைப்பாள்.
இம்மானுவேல்னு பேர் வைப்பான்.
அந்த பிள்ளை நன்மை தீமை அறிவதற்கு முன்பாகவே இந்த ஆகாஷ் ராஜாவுக்கு எதிராக வந்த ரேச்சினும் பெக்காவும் அழிந்து போவார்கள் அப்படிங்கிற செய்தி இருக்கு.
பெக்காவும் அழிந்து போவார்கள்.
இப்போ இதுதான் தீர்க்க தரிசனம்.
இதுதான் தீர்க்க தரிசனம்.
இப்ப நம்ம எதை பார்க்கணும்? ரேச்சினும் பெக்காவும் அழிந்தார்களா?
இதை தான் பார்க்கணும். நீங்க சொன்னது போலவே கர்த்தர் ஏசாயா தீர்க்கதரிசி மூலமா சொல்லப்பட்ட அந்த தீர்க்க தரிசனத்தோட முதல் ஆதாரம் பெக்கா செத்து போறான்.
ம் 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 ம்
அது எங்க இருக்குன்னு இப்ப நம்ம வாசிக்கிறேன். ரெண்டு ராஜாக்கள் பதினஞ்சாவது அதிகாரம் முப்பதாவது வசனம்.
ம் ம் வாசிங்க.
ஏலாவின் குமாரனாகிய ஓசையா ரெமலியாவின் குமாரனாகிய பெக்காவுக்கு விரோதமாய் கட்டுப்பாடு பண்ணி அவனை உசியாவின் குமாரனாகிய யோதாமின் இருபதாம் வருஷத்திலே வெட்டி கொன்று போட்டு அவன் ஸ்தானத்திலே ராஜாவானான்.
அப்போ யாரு இறந்துட்டா?
பெக்கா இறந்துட்டான்னு தெளிவா சொல்லப்பட்டிருக்கு.
இன்னும் அடுத்து யாரு மறிக்கணும்?
ரேட்சின் மறிக்கணும்.
சரி, அது எங்க இருக்குன்னு பார்க்கலாமா? வாசி.
நிச்சயமா பார்க்கலாம். சொன்னது போலவே இப்போ ரேட்சினுடைய இறப்பு செய்தியும் சொல்லப்பட்டிருக்கு.
ம் ம்
ரெண்டு ராஜாக்கள் பதினாறாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம்.
ம் ம் வாசிங்க.
அசிரிய ராஜா அவனுக்கு செவி கொடுத்து தமஸ்குவுக்கு போய் அதை பிடித்து அடின் அதன் குடிகளை கீர்பட்டணத்திற்கு சிறைப்பிடித்து கொண்டு போய் ரேட்சீனை கொன்று போட்டான்.
ம் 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 அப்ப ரெண்டு ராஜாக்களும் அப்படின்னா யாரு பிறந்துட்டான்னு அர்த்தம்?
செத்து போயாச்சு. இம்மானுவேல் பிறந்தாச்சு,
ஏன்னா அந்த வசனம் தெளிவாக சொல்லுகிறது, அந்த குழந்தை, அந்த பிள்ளை நன்மை தீவை அறிவதற்கு முன்பாகவே உனக்கு எதிராக வருகிற அந்த ரெண்டு ராஜாக்கள் இல்லாமல் போவார்கள்.
இல்லாமல் போய்விடுவார்கள்.
அந்த செய்தி நிறைவேறுகிறதை பார்க்க முடிகிறது.
அப்ப ரெண்டு ராஜாக்களும் இறந்து போயிட்டாங்கன்றது தெளிவா போடப்பட்டிருக்கு.
ம்.
ரேட்சினும் இறந்துட்டாரு, பெக்காவும் இறந்துட்டாரு.
ம்.
இதுல இருந்து என்ன தெரிய வருதுன்னா
இம்மான் இம்மானுவேல் பிறந்துட்டாரு இல்லையா? யார் காலத்துல?
அப்படின்றது தெளிவா தெரிய வருது. ஏசாயா காலத்திலேயே.
ஏசாயா தீர் ஆமா, ஏசாயா தீர்க்கதரிசி மூலமாக ஆகாஸ் ராஜாவுக்கு சொல்லப்பட்ட இந்த தீர்க்க தரிசனங்கள் ஆகாஸ் ராஜாவின் காலத்திலேயே நிறைவேறிவிட்டது. அடுத்து அறுபத்தி ஐந்து வருடங்களிலே சமாரியா ஒரு மக்களினம் என்ற தகுதி இழந்துவிடும் என்ற செய்தியும் பார்க்க முடியும்.
நீங்க சொன்ன செய்தியை ரெண்டு ராஜாக்கள் பதினேழாவது அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனத்திலிருந்து பார்க்கலாம்.
ம். வாசிங்க.
அசிரிய ராஜா பாபிலோனிலும் கூத்தாவிலும் ஆபாவிலும் ஆமாத்திலும் செப்பர்வாயிமிலும் இருந்து மனுஷரை வரப்பண்ணி அவர்களை இஸ்ரவேல் புத்திரருக்கு பதிலாக சமாரியாவின் பட்டணங்களிலே குடியேற்றினான்.
ம். ம்.
இவர்கள் சமாரியாவை சொந்தமாய் கட்டி கொண்டு அதன் பட்டணங்களிலே குடியிருந்தார்கள்.
ம். ஆம், இஸ்ரவேல் தேசம் வீழ்ச்சி அடைந்ததை மற்றொரு வசனம் மூலமாக உறுதிப்படுத்தலாம். ரெண்டு ராஜாக்கள் பதினேழு பதினெட்டு.
நான் வாசிக்கிறேன்.
ம்.
ரெண்டு ராஜாக்கள் பதினேழாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம்.
ம். ம். ம்.
ஆகையால் கர்த்தர் இஸ்ரவேலின் மேல் மிகவும் கோபமடைந்து அவர்களை தம்முடைய முகத்தை விட்டு அகற்றினார்.
ம். ம். ம்.
யூதா கோத்திரம் மாத்திரமே மீதியாயிற்று.
ம். இதிலிருந்து இஸ்ரவேல் தேசம் அறுபத்தி ஐந்து வருடங்களிலே இல்லாமல் போனது என்பதையும் நாம் இங்கே பார்க்க முடிகிறது.
பார்க்க முடியும்.
ஆக ஏசாயா தீர்க்கதரிசியின் இந்த வார்த்தைகள் எழுநூத்தி ஐம்பது வருடத்திற்கு பின்பாக பிறந்த இயேசுவுக்கு பொருந்தாது என்பது நிரூபணம் ஆகிறது.
நிச்சயமா ஆகாஷ் ராஜாவுக்கு ஏசாயா தீர்க்கதரிசி மூலமா சொல்லப்பட்ட எல்லா தீர்க்க தரிசனங்களும் யூத வரலாற்றிலேயே நடந்து முடிந்தது என்பது நிரூபிக்கப்பட்ட சான்றுகளா நமக்கு தெளிவா தெரியுது.
ம். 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 ஆமா, இந்த உண்மைகளை எல்லாம் மறைத்து ஒரே ஒரு வசனத்தை மட்டும் எடுத்து இயேசுவுக்கு பொருந்துமாறு மத்தேயு என்ற பெயரில் யாரோ ஒருவர் புதிய ஏற்பாட்டு நூலில் எழுதியிருக்கிறார். மத்தேயு நூலில் இந்த செய்தியின் மூலம் கபிரியேல் தூதனையும் பொய்யராக்கி இருக்கிறார்கள்.
இயேசு கிறிஸ்து கன்னி மரியாள் வயிற்றில் பிறந்தார்ன்றதுல எந்த சந்தேகமும் கிடையாது.
ம். ஆமா.
அதை இறுதி வேதமும் ஒப்புக்கொள்ளுது.
ஆமா.
ஆனா யூதர்களுடைய தனாக் என்ற பழைய ஏற்பாட்டு நூல்ல இயேசு கிறிஸ்துவின் இந்த கன்னி பிறப்பு செய்தி இடம்பெறவில்லை என்பதை ஆய்வு மூலமா நம்ம பார்த்தோம்.
ம். அதாவது யூதர்களின் பழைய ஏற்பாடு நூலை கிறிஸ்தவர்கள் சொந்தம் கொண்டாடுவதற்காக இப்படி ஒரு பொய்யான செய்தியை மத்தேயு நூலில் இடம்பெற செய்திருக்கிறார்கள் என்பது தெளிவாக தெரிகிறது.
ஆக புதிய ஏற்பாட்டு நூலை தயாரிப்பதற்காக தேவதூதனையே பொய்யாக்கி எழுதியிருக்கிறாங்க.
ம். ம். ம்.
ஆகவே பழைய ஏற்பாடு என்பது புதிய ஏற்பாட்டின் நிழலும் கிடையாது, நிழலாட்டமும் கிடையாது என்பதை சாதாரண மக்கள் இதை பார்ப்பதன் மூலம் புரிந்து கொள்வார்கள்.
ம். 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 நிச்சயமாக இதை போல பல செய்திகளை திரித்து திரித்து எழுதிதான் புதிய ஏற்பாட்டு நூலையே தயாரித்திருக்கிறார்கள்.
தொடர்ந்து எங்களோடு இணைந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்து கொள்ள மறவாதீர்கள்.
கர்த்தர் உங்களை நேரான பாதையில் வழிநடத்துவாராக. ஆமென்.
ஆமென்.